எங்கள் வீட்டு ஸ்டைலில் களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். களி செய்யும்போது எப்படி தான் இருந்தாலும் சின்ன சின்ன கட்டி வர செய்யும். அது வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு இப்போ நான் சொல்லித்தரேன். மாவு போடும்போது இது கொதிக்கக்கூடாது. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக பச தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா, பச தண்ணி ஜில்லு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா அது கொதிக்காமல் நின்றுடும். அந்த டைமில் மாவு போட்டிங்கனாக்கா அது கட்டி கட்டாது. அப்போ தான் செம்மையாக கட்டி இல்லாமல் பழம் மாதிரி அருமையாக களி வரும். கொஞ்சமாக உப்பு போடுங்க. அப்போ தான் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் வரும். அடுத்து வதங்கின அப்புறம் தான் தக்காளி போடணும். முதல்ல தக்காளி போட்டோம்னா வெண்டைக்காயிலேருந்து ஒரு வழவழப்பு வரும், அது சரியாக வதங்காமல் போயிடும். அதனால் வெண்டைக்காய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் வதங்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ வந்து விசில் போட்டுடலாம். 2 விசில் விடுங்க. பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிட்டோம்னா இது மறுபடியும் எண்ணெய் விட்டு தாளிக்க வேண்டியதே இல்லை. முதல்ல எல்லாம் போட்டது எண்ணெய் போட்டு வதக்கிட்டதுனால அப்படியே கடைஞ்சி அப்படியே சாப்பிட்லாம்.